மக்களுக்கு நல்லது செய்வோங்கிற நோக்கத்தோடு தான்
இல்லையா?
நான் இந்த சென்னை நீங்க போனீங்கன்னா சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் மூணுமே ஒரு பாஸ்போர்ட் எல்லாம் ஒரே நேரத்தில் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா சென்னை ஆனா பெங்களூர்லயும் ஹைதராபாத்தையும் கம்பேர் பண்ணும்போது சென்னை வளர்ச்சியில் பிந்தி இருக்கிறது. இதுதான் திராவிட மாடல். ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அதாவது எலக்ட்ரானிக் பஸ்ஸஸ் இன்றைய காலத்தில் கட்டாயம்.
ரைட்டு கூட
இப்ப வந்து
காரெல்லாம் முன்னாடி டிராபிக், மெயின் டிராபிக் கொஞ்சம் முன்னாடி.
கரண்ட்ல பஸ் நம்ம மக்களுக்கு குறைந்த செலவில் பஸ் கொடுக்கலாம். ஹைதராபாத்ல அரசாங்க பஸ் 1000 500 ரூபாய் ஓடுது. ஏன் நம்ம புதுச்சேரியில கூட 25 பஸ் ஓடுது. ஆனா சென்னையில இ பஸ்ஸே கிடையாது. சென்னை டெவலப்மெண்டே கிடையாது. அதே மாதிரி புதுச்சேரியில கூட நாங்க சீவேஜ் வாட்டர் பிளான்ட் பெரிய பெரும்பாக்கத்துல பள்ளிக்கரணையில பெரிய குப்பை கிடங்கு இருக்கு. அதே மாதிரி ஒரு குப்பை கிடங்கு புதுச்சேரியில இருந்தது. அதை 4 மாசத்துல அப்புறப்படுத்துறதுக்காக டெண்டர் எடுத்து அதுல இருந்து பயோகேஸ் தயாரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இனிமே அந்த குப்பையே சேராது. இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி குப்பையே அப்புற படுத்துறது. இப்படியெல்லாம் இங்க எதுவுமே செய்யாத நான் இதே சைதாப்பேட்டையில நேற்று முன்தினம் சுற்றுப்பயணம் செய்தேன்.
கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க, கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க, கொஞ்சம் முன்னாடி
சாக்கடை, டிரைனேஜ் கிடையாது. மக்கள் வந்து அந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம். எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படாத பிரச்சனையாக தான் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க நம்ப மாட்டீங்க, நான் வந்து பெரும்பாக்கத்துக்கு வந்து ஒரு ஒரு தம்பி வந்து பதட்டத்தை ஓடி வந்தாங்க. என்னன்னு கேட்டா, இப்போ வந்து லோக்கல் ஹாஸ்பிட்டல் போனாங்க, அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக சொன்னாங்க, அப்புறம் சைதாப்பேட்டை கலைஞர் ஹாஸ்பிட்டல் போக சொன்னாங்க. எங்க அம்மா ஹார்ட் அட்டாக்ல. ஆக ஒரு ஹார்ட் அட்டாக்ல சோழிங்கநல்லூர்ல பாதிக்கப்பட்ட ஒரு பெண், வயதான பெண், சைதாப்பேட்டை வரைக்கும் கொண்டு வர வேண்டியிருக்கு.
கிட்ட போயிடுங்க.
இவ்வளவு காலம் ஆட்சி செய்து ஒரு பெரிய மருத்துவமனை கூட தென் சென்னையில இல்ல. வட சென்னையில ஸ்டான்லி இருக்கு, மத்திய சென்னையில ராஜீவ்காந்தி மருத்துவமனை இருக்கு. இங்க என்ன மருத்துவமனை இருக்கு? இப்பதான் கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனைன்னு சொல்றாங்க. ஆனா அதுல நான் இன்னைக்கு பேசின வரைக்கும் சீனியர் டாக்டர் யாருமே இல்ல. ஆக தென் சென்னை நீங்க உள்ள பாத்தீங்கன்னா சிங்கார சென்னைன்னு சொன்னாங்களே தவிர, சிங்கப்பூரா மாற்றுவேன்னு சொன்னாங்களே தவிர சாதாரண ஊரா கூட மாத்தல. பக்கிங்ஹாம் கால்வாய், இங்க வெஸ்ட் மாம்பலம் கால்வாய், விருகம்பாக்கம் கால்வாய், சாக்கடை, அதன் மூலம் கொசு தொல்லை. ஆக சென்னை வளர்ச்சியே அடையாத சென்னையாக இருக்கிறது. நாங்கள் வந்துதான் அதை வளர்ச்சி அடைந்த சென்னையாக மாற்றுவதற்கு ஏற்பாடு.
இல்ல, அவங்க பயணம் ரத்து முடியாது, தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் நேரத்தை இப்ப நானே நேற்று மாலை ரத்து பண்ணேன். எனக்கு திடீர்னு வேற ஒரு கூட்டம் வந்தது. அதனால தேர்தல் நேரத்துல வேற வேற பணிகள் வரும்பொழுது ரத்து செய்யறது இயல்புதான். அதனால அதுக்கு ஒரு காரணம் காமிக்காங்கன்றது. அப்படிலாம் இல்லப்பா. போட்டியிடுவதற்கு இன்னைக்கு 20 பேருக்கு மேல பலமான போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க கௌதமி வந்து அவங்க இருக்கும்போது அவங்க பலமான போட்டியாளர், அவங்க இல்லாத போது அவங்க பலம் இல்லாத போட்டியாளர். கௌதமி அவர்கள் சர்டிபிகேட் கொடுத்துதான் பாஜகவால கேண்டிடேட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒண்ணும் இல்லை. ஒரு கட்சியை விட்டு வெளியே போகும்போது பல கருத்துக்களை சொல்வார்கள். அதே போல ஒரு அவங்க மேல நல்ல மரியாதை இருக்கு, ரொம்ப நாளா கட்சியில இருந்தவங்க தான். ஆனா வெளியே போன உடனே இப்படி பேசுவது இயல்பு. அதை நாம ரொம்ப தீவிரமா எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு. என்ன சொல்ல போனா இப்ப நான் போட்டி போடுகிறேன், தம்பி முருகன் போட்டி போடுகிறாரு, அண்ணாமலை போட்டி போடுகிறாரு. நாங்கெல்லாம் மக்களோடு மக்களாக வளர்ந்தவர்கள், மக்களோடு மக்களாக வாழ வேண்டும் என்று போட்டி போடுகிறோம். அதனால பலம் இல்ல. ராஜினாமா செய்ய சொல்லி என்னை கட்டாயம் யாருமே படுத்தல. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ராஜினாமா செய்யபடி என்னை கட்டாயப்படுத்தவில்லை.
இப்போ உலகம்
நானே கேட்டுதான் ராஜினாமா செய்தேன். என்னோட பல பேட்டிகளை நான் சொல்லியிருக்கேன், ஆண்டவனும் ஆண்டு கொண்டிருப்பவரும் அனுமதி கொடுத்தால் நான் போட்டி போடுவேன். ஆனா தம்பி உதயநிதி என்னன்னா எங்களை மாதிரி உள்ளவங்கள ரொம்ப சாதாரணமா பேசுறாரு. உங்க மாதிரி ஒருத்தருக்கு இப்ப நான் தமிழ் சங்கரன் அடையாளம் தெரியும். ஏன்னா நான் 25 வருஷம் கட்சியில சேர்ந்து 4 வருஷம் ஆளுநராக இருந்து என் சொந்த முயற்சியில நான் எனது அடையாளத்தை பெற்றுக்கொண்டேன். தம்பி உதயநிதி கலைஞரின் பேரன், ஸ்டாலினின் மகன் அப்படின்னு இல்லாம இந்த கூட்டத்துக்கு என்ன யாருக்காவது அடையாளம் தெரியுமா? தெரியாது. ஆனா அவர் எங்களை அடையாளத்தை பத்தி பேசுறாரு. இது காலத்தின் கொடுமை. ஆக அதான் வாரிசுகள் தங்களை பெரிய ராஜாக்களாக நினைத்துக் கொள்கிறார்கள். நாங்கள் சாதாரணவர்களாக இருந்து கொண்டு மக்களின் வாக்குகளை வாங்கி சாதாரண மக்களின் பிரதிநிதிகளாக இருந்துவிட்டு போகிறோம். அவ்வளவுதான்.
பிரதமரின் வருகை
இப்ப ஏற்கனவே உலகம் முழுக்க வந்து தென் சென்னை தெரிய வருது.
பிரதமரின் வருகை வந்து சாதாரண ஒரு நிகழ்வாக தான் இருக்கு. ஜெயவர்தன் சொல்லியிருக்காரு.
இப்ப ஏற்கனவே தென் சென்னை உலகம் முழுக்க
பிரதமரின் வருகை
சாதாரண ஒரு நிகழ்வாக தான் இருக்கு, மக்கள் மத்தியில பேசுபொருளா முடியும்.
தெரியுது, வெள்ளம் இருக்கிறதுனால.
எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் இல்ல, உள்ளார்த்தமா சொல்றேன். நான் தான் நான் எனக்கு ஆளுநர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். என்னதான் நிக்க வைக்கணும் இல்லையே, எவ்வளவோ பேரை நிக்க வைக்கலாமே. நான் எனக்கு மக்களோடு இருக்கணும்னு தயவு செய்து என்னொருத்தரோட நல்ல எண்ணத்தை கொச்சைப்படுத்தணும்னா உங்களுக்கு ஒண்ணு தோணலாம். ஆனா என்னோட உள்ளார்த்தமான ஒரு தியாகம் செஞ்சுட்டு வரணும் மக்களுக்காக அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தை சும்மா கொச்சைப்படுத்த வேண்டாம்ன்றது எனது கருத்து. பிஜேபியில எவ்வளவு அப்படி பார்த்தா டென்ஷனுக்கு 15 வேட்பாளர்கள் மனு செஞ்சிருந்தாங்க. அதனால அப்படிலாம் இல்லை. நான் அதுல மூத்தவள் என்ற முறையிலும் இங்கே 40 ஆண்டுகள் இருக்கிறவள் என்ற முறையிலும் எனக்கு அந்த தொகுதி கொடுக்கப்பட்டது.
மேடம், இப்ப ஏற்கனவே தென் சென்னை வந்து உலகம் முழுக்க தெரியுது வெள்ளம் சூழ்ந்து இருக்கிறதுனால.
அதனால
இப்போ நீங்க மறுபடியும் உலகம் முழுக்க இதை ஃபேமஸ் படுத்தணும்னு சொல்றீங்க, எந்த விதத்துல படுத்துவீங்க?
ஓ, வெள்ளத்தினால உலகம் முழுவதும் வெளியில வருவோமா என்னமோ.
உலகம் முழுக்க தெரியுது. இப்ப தென் சென்னை வந்து உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரு தொகுதி.
ரொம்ப நல்ல கருத்து.
இப்ப நீங்க எப்படி உலக தரத்துல எப்படி மறுபடியும் மாத்த போறீங்க?
அதாவது நல்ல கேள்வி. வாட்டர் பேசின் ட்ரீட்மெண்ட்னு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒன்றை ஆரம்பிக்கிறார். இங்க வேற 2 பேரும் ஜெயிச்சா அதை கொண்டு வர முடியாது. நான் ஜெயிச்சா மட்டும்தான் இந்த பகுதியில ஒரு சொட்டு வெள்ளம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும். சபர்மதி ஆற்றில இதே மாதிரி வெள்ளம் வந்து வந்து அந்த இதே மாதிரி வெள்ளம் வந்து வந்து அந்த பகுதி முழுசும் நிறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மிக நல்ல வல்லுநர்களை கூப்பிட்டு சரி செய்திருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க நான் மறுபடியும் சென்னை சொல்றேன், ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத அளவிற்கு உலகில் உள்ள விற்பனர்களை நமது நல்ல டெக்னிக்கல் பர்சனை கூப்பிட்டு என்னென்ன பிரச்சனைகள் தெரிந்து கொண்டு இதை சரி செய்வதற்கு முயற்சி செய்வேன். 2005ல வெள்ளம் வந்தது, 2015ல வெள்ளம் வந்தது, 2023 3 வெள்ளம் வந்தது. முதல் கலைஞர் வந்து வெள்ளத்தை பார்த்தார், அப்புறம் ஸ்டாலின் வந்து வெள்ளத்தை பார்த்தார், அப்புறம் உதயநிதி வந்து வெள்ளத்தை பார்த்தார். நாம் அவங்களுக்கே ஆதரவு கொடுத்தோம்.
இப்ப நடுவுல எடப்பாடியார் பார்த்தாரு, அது பேச மாட்டேங்கிறீங்களே.
பையன் வந்து வெள்ளத்தை பார்த்தார், அவர் வெள்ளத்தோட பேரன் வந்து பேசுவார்.
நடுவுல எடப்பாடியார் வெள்ளத்தை பார்த்தாரு, அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதுவும் சொல்லுங்க.
அதை நான் சொல்லலையே, சொல்லல. திராவிட கட்சிகள் 2 கட்சிகளாலதான் தமிழகம் சீரழிஞ்சு போச்சு. என்னன்னு அந்த பெரும்பாக்கம் குப்பையை எங்க இருந்துன்னா மாதவரத்துல இருந்துமா மதுராந்தகத்துல இருந்தும் அதே மாதிரி செம்பரம்பாக்கத்துல இருந்து வர தண்ணி அது வழியாதான் போய் கடல்ல கலக்கும். அதுல குப்பையை போட்டு வச்சுட்டா அப்புறம் மக்கள் தானே மூழ்குவாங்க. அதே மாதிரி பொயிலம்பாக்கம் கிணறு காவாயை சுத்தப்படுத்தாம இருந்ததுனால்தான் பள்ளிக்கரணை, மாம்பாக்கம், மாடம்பாக்கம் எல்லா இடத்துலயும் தண்ணி அங்க தண்ணி மூழ்கிறதுக்கு காரணம் 2 திராவிட கட்சிகளும் சென்னையின் கட்டமைப்பை சூறையாடியதுதான் நான் திருப்பி சொல்றேன். அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதிக பங்கு இருக்கிறது. ஏன்னா அண்ணன் மேயராக இருந்தார்.
இப்ப சமீபத்துல ஏற்பட்ட வெள்ளத்துல வந்து ஒரு பைசா கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
இல்ல, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். என்ன செஞ்சாங்க? சென்னையை மூழ்க விட்டுட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் குற்ற உணர்வு அவங்க தான் இருக்கணும். மறுபடியும் சொல்றேன், சென்னையை மூழ்கி விடுவதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம்.